Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பனங்கிழங்கு அவிக்கிறது எப்படி, அது மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் வந்து நமக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த டைம் தான் நம்ம வந்து இதை சாப்பிடுவோம். இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இதை சாப்பிடணும். ஃபஸ்ட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, மேலே வந்து ஒரு தோல் வந்து இருக்கும். அந்த தோலை வந்து ஈஸியாகவே நம்ம வந்து க்ளீன் உரிச்சாலே, கைட்டு வந்து உரிச்சாலே வந்து உரிச்சிரும். அதுக்கடுத்து அந்த கிழங்கு, அதை தான் வந்து பனங்கிழங்கு. அதில் பார்த்திங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் கட் பண்ணணும். வேர் பகுதி இருக்கும், கீழேயும் வந்து கட் பண்ணணும். அதேமாதிரி மேலே வந்து முனி பகுதின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் வந்து ஒரு ஒரு இன்ச்சு, கீழேயும் வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணணும். மேலேயும் வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பனம் பனங்கிழங்கை வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அவிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வீடியோ எதுக்குன்னா, சில பேர்த்துக்கு வந்து பனங்கிழங்கு வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்ப்பாங்க, இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து இதை சமைக்க போவாங்க. அவங்களுக்கு வந்து இதை எப்படி வந்து செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நான் வந்து ஃபுல்லாக வந்து பனங்கிழங்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கடுத்து கண்டிப்பாக வந்து பனங்கிழங்கை பார்த்திங்கன்னா நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கடுத்து இதை வந்து குக்கரில் வந்து வச்சு வேக வச்சிடலாம். குக்கரில் வச்சு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்து வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு வந்து போட்டுக்கோங்க. நம்ம அதிகமான பனங்கிழங்கு வந்து போட்டோம்னா கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் கூட வந்து போட்டுக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் குறையா வந்து போட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குக்கருக்குள்ளே வந்து முங்குற அளவுக்கு இருக்கிற பனங்கிழங்கை வந்து அப்படியே வந்து சேர்த்துருங்க. கட் பண்ணக்கூடாது. முங்கும்ல நமக்கு பண குக்கர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமான குக்கராக இருந்ததுன்னா கொஞ்சம் பனங்கிழங்கு எல்லாமே ஈஸியாக அந்த குக்கருக்குள்ளே வந்து போயிடும். அந்த மாதிரி பனங்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து குக்கருக்குள்ளே அப்படியே வந்து போட்டுருங்க. அதே சமயத்தில் வந்து சில பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும். அந்த நீளமாக இருக்க பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி குக்கருக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. பனங்கிழங்கு வந்து போடும்போது பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த டாட் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து வராதபடி வந்து பனங்கிழங்கை வந்து நீங்கள் குக்கருக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. அப்போனா தான் கரெக்டாக வந்து வேகும். அதுவும் இல்லாமல் விசில் வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு எல்லாத்தையுமே நான் வந்து குக்கருக்குள்ளே வந்து போட்டுட்டேன். இதை வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வந்து ஸ்டவ் வந்து வைங்க. ஒரு விசில் வரையும் ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு ஒரு ஆறு டு ஏழு விசில் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ்லாம் போனதுக்கடுத்து நீங்கள் வந்து பனங்கிழங்கு எடுத்து அந்த தண்ணி இருக்கும்ல, தண்ணியை வந்து தூர ஊற்றிடுங்க. பனங்கிழங்கை மட்டும் தூர வந்து எடுத்து தண்ணி வந்து வடிகிறதுக்கு ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ பனங்கிழங்கை வந்து நம்ம நடுசில் வந்து ஒரு கோடு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல தான் வந்து ரெண்டாக வந்து பிரிக்கணும். ஈஸியாக வந்து கைட்டு வந்து பிரிச்சலாம். சென்டரில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு குச்சி மாதிரி இருக்கும், ஒரு நீட்டமாக. அதில் இருக்க முனி பகுதியை சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும்.
அதுக்கடுத்து இந்த பனங்கிழங்கை நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து குட்டியாக வந்து நொடிக்கணும். ஏன்னா பனங்கிழங்குல பார்த்திங்கன்னா நார் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நாரை வந்து சாப்பிடக்கூடாது. நொடிக்கும் போது நார் வந்து தன்னாலே வந்து வந்துடும். அந்த நாரை வந்து தூர போட்டுட்டு இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து நொடிச்சுக்கணும். குட்டி குட்டியாக வந்து நொடிச்சு சாப்பிடும்போது தான் ஈஸியாக வந்து இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து என்ன செய்யணும், குட்டி குட்டியாக நொடித்து இதை வந்து வாயில் போட்டு நல்லா வந்து மென்று சாப்பிடணும். சில டைமில் வந்து அதுலேயும் கொஞ்சம் நார் வந்து வரும் கடைசி. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணலைன்னா நார் வந்து வரும். அந்த நாரை வந்து நீங்கள் வந்து துப்பிடணும். நாரை வந்து முழுங்கக்கூடாது. முழுங்குனா தொண்டையில் வந்து அடைச்சிக்கிட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நாரை வந்து முழுங்காதீங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி வந்து இதை வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து அவங்க சவைச்சி சாப்பிட தெரியாது, அப்புறம் தொண்டையில் வந்து சிக்கிக்கிடும். அவங்க வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து சாப்பிட்றதுக்கு நான் வேறு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து குட்டி குழந்தைகளுக்கெலாம் அதை வந்து கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து நல்லா வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பனங்கிழங்கை வந்து இந்த நான் இப்போ சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து அவிச்சு அதுக்கடுத்து வந்து சாப்பிடுங்க. இந்த பொங்கலுக்கு வந்து பனங்கிழங்கு வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.